ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல் தாங்க பார்க்க போகிறோம். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷபராசி அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது ரிஷபராசி. என்ன ஓப்பனிங்கே இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ரிஷபராசிக்கு பிரச்சனையே ரிஷபராசிக்காரங்க மட்டும்தான். தேவையில்லாத பிரச்சனையில மூக்கு நுழைக்கிறது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறது, தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் வீணா போகுதுன்னு தெரியாமையே தன்னுடைய லைஃப்பை பத்தி கவலைப்படாமையே அடுத்தவங்களுக்கு உதவுறது, தன்னுடைய வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சுமே கூட ஒரு நபருக்கு லிஃப்ட் கொடுக்கறது யாருன்னா அது ரிஷபராசிக்காரங்களா மட்டும்தான் இருப்பாங்க. காரணம், யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் அப்படின்னா அவங்களுடைய முடிவை அவங்களே எடுத்துப்பாங்க. பெருசா யார்கிட்டயும் போய் சஜஷன் கேட்க மாட்டாங்க. அதே நேரத்துல ஒரு வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற தெளிவான முடிவு இருக்கும். தானாக சிந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல இவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன விஷயம் செய்ய போறோம் அப்படிங்கிறத கண்டிப்பா இவங்க கிட்ட இருந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ரகசியமா சில விஷயங்களை செய்யும் பொழுது நிறைய இடத்துல மாட்டிக்கிறாங்க. ஆனா தனிப்பட்ட டேலண்ட், தனிப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்டான பர்சன், ரொம்ப வசீகர தன்மை உடையவங்க. எந்த ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கு. மோஸ்ட்லி பொய் வந்து பேசவே மாட்டாங்க. கரெக்டா சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு போராடுவாங்க. அப்படி இவங்க பொய் சொன்னதாகவோ இவங்க வாக்கு கொடுத்து ஏமாத்திட்டதாகவோ நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா கோபம் வந்து வரும். மோஸ்ட்லி வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு கோபம் வராது. கோபம் வந்தா நம்மளால தாங்கவே முடியாது. அந்த இடம் ரணகலம் ஆயிடும். அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. ஒரு சில நேரத்துல அவங்க சொல்லக்கூடிய உண்மை கூட பொய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது, ஆயிரம் பொய் சொல்லாத ஒரு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை தரம் தாழ்த்தி கொண்டு தன் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்திலுமே மறைச்சி பொய் சொல்றவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஒன்னே ஒண்ணுதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு, எதற்காக உங்களுடைய தலையை அடமான வச்சு அடுத்தவங்களை காப்பாற்றணும்? அப்படி என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அப்படி என்ன அன்பு? இந்த அன்புனால நீங்க பயன் பெற்றிருக்கீங்களா? நீங்க அதிகமா பிரச்சனை அனுபவிச்சதும் ஃப்ரெண்ட்ஸால தான். அதிகமா பிரச்சனை அனுபவிக்கிறது கணவன் மனைவியால தான். அதிகமா பிரச்சனை வந்து கூட பிறந்தவங்களால தான் இருக்கும். ஏன் பெற்றவங்களின் சாபத்தை கூட அதிகமா பெற்றவங்க யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அடுத்தவங்களை காப்பாற்றணும்? அப்படி வந்து நம்ம யாரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
மனசளவுல நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு, நியாயம் இருக்கு, நீங்க கரெக்டா இருக்கீங்க. அப்புறம் திருப்பியும் சொல்றேன், அடுத்தவங்களின் பிரச்சனைக்கு நீங்க பொறுப்பாகாதீங்க. நீங்க கூட்டு தொழில் பண்ணாலும் பிரச்சனை வரும், நண்பர்களுக்காக உதவி செய்றீங்க அப்படின்னாலும் பிரச்சனை வரும், நண்பர்களுக்காக பணம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் பிரச்சனை ஆகும். ஏன் சொந்த கணவன் மனைவி கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்களுக்காக நீங்க எந்த உதவி செஞ்சாலுமே கோர்ட் கேஸ் வரைக்கும் போய் நிப்பீங்க. அடுத்தவங்களுடைய காதலுக்கு ஹெல்ப் பண்ணா கூட உங்களுக்கு பிரச்சனை தான். அதிகமா ஈகோ பிடிச்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இவங்க பழகவே மாட்டாங்க. இவங்க எப்படின்னு தெரியுமா, நிறைய யோசிப்பாங்க, கொஞ்சம் தான் வந்து செயல்படுத்துவாங்க. இவங்க யோசிக்கிறதும் சிந்திக்கிறதும் பேசுறதும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா செயல்படுத்துறது கம்மியா செயல்படுத்துவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இவங்க மேலேயே வந்து நம்பிக்கை கிடையாது. அவங்க மேல நம்பிக்கை இல்லாத ராசியில ரிஷப ராசியும் ஒண்ணு. ரிஷப ராசிக்கு அவ்வளவு விஷயம், ஒரு பவர் இருந்தும் அடுத்தவங்களுக்கு பயங்கரமா உறுதுணையா இருப்பாங்க. அடுத்தவங்க மலையை தூக்கணும் அப்படின்னா கூட இவங்க போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா தன்னால் ஒரு துரும்பு கூட தூக்க முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க நினைச்சாங்க அப்படின்னா அந்த மலையை நகர்த்துறதுக்கான பவர் கூட இவங்க கிட்ட இருக்கு. ஆனா இவங்களே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ரிஷப ராசியை வந்து ஒரு சாதாரணமா வந்து எடை போடக்கூடாது. மேல் அதிகாரிங்க கிட்ட இவங்களால ஒரு சீக்கிரமா போயிட்டு பழகவே மாட்டாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இவங்களுடைய திறமை வந்து அவங்களுக்கு பயமா இருக்கும். இவனை நம்ம வந்து நம்ம வளர்த்து விட்டுட்டோம், நம்ம மேல உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கீழே இறங்கிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப ராசியை பத்தி பயப்படுவாங்க. அவ்வளோ ஒரு திறமை, அவ்வளோ ஒரு வீரம், இது எல்லாமே இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. வேலை செய்யணும் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா வெள்ளைக்காரங்க மாதிரி. இவங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது சொல்லியே நம்மளால தெரிய முடியாது. இவங்களை பார்த்து எதுவுமே எடை போட முடியாது. அவ்வளவு பெரிய ஆளுமை திறன் உடையவங்க. எந்த மூலையிலுமே எந்த ஊர்லயுமே நட்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏற வந்து எப்போ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும்னு கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஃபேஸோ இவங்களுடைய பழகுற விதத்தை வச்சு இவங்களே எடை போட்டுறாதீங்க. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் தான். நம்ம வந்து நிறைய பதிவுலேயே சொல்லியிருக்கோம். கஞ்சனூர் போங்க, ஸ்ரீரங்கம் போங்க, திருப்பதி போங்கன்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து திருப்பதி வந்து சந்திரனின் ஆளுமை மிக்க ஒரு இடம், நம்ம எதுக்கு போனோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. சுக்கிர பகவான் வாசம் செய்யக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ஸ்ரீ சக்கரம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கெங்கெல்லாம் கோவில்ல ஸ்ரீ சக்கரம் இருக்கோ அத்தனை கோவில்களுமே இந்த ரிஷபராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்டான ஸ்தலம். ரிஷபராசினாலே உடல் ரீதியான பிரச்சனை சற்று இருக்கத்தான் செய்யும். அதுவும் பெண்களுக்கு மன ரீதியான பிரச்சனை இல்லாம வாழவே முடியாது. ஒரு லவ் ஃபெயிலர், ஒரு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, ஒரு தேவையில்லாத ஒரு அஃபர், தேவையில்லாத அன்பு, ஏமாற்றுதல், இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களும் சந்திக்கிறாங்க. ரிஷபராசி அன்பர்கள் வீட்டை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் எந்த சைடு போகிறதுனே தெரியாது. ஏன்னா சந்திரன் உச்ச பெறக்கூடிய ஒரு ராசி, சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ராசி. இங்க என்னன்னா மனசு அப்படியே அலப்பாயும், இது சரியா இது தவறா. இப்போ வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டோம், இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுக்காம வேற எடுத்துக்கலாம்னு நினைப்போம் இல்லையா? இவங்களுடைய திருமண வாழ்க்கையே அப்படிதான் யோசிக்கிறாங்க. நம்ம வந்து இந்த திருமண வாழ்க்கையை எடுத்தது கரெக்டா தப்பா, இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமணமாகி ஐ அஞ்சு வருஷம் கழிச்சு கூட அதை யோசிப்பாங்க. நம்ம வந்து இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்ம லவ் பண்ணது தப்பா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இவங்க வந்து ஈஸியாகவே அன்புல விழுந்துருவாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் ஐயோ விழுந்துட்டுமே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா நல்ல சிந்தனை திறன் இருந்துமே கூட சில விஷயத்துல இவங்கள மீறி இவங்களே நிறைய பேர் யூஸ் பண்ணிப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னா உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. சில உதவி செய்ய முடியாத நேரத்துல கூட தான் பாக்கெட்ல கா காசே இல்லை அப்படின்னும் பொழுது கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படியே இவங்க உதவி செஞ்சாலுமே கூட அந்த உதவி செஞ்சதை யார்கிட்டயுமே சொல்லவே மாட்டாங்க. இவங்க வந்து சில இடத்துல உண்மையா இருப்பாங்க. அவங்க உண்மையா பேசுறதே சில பிரச்சனை இவங்களுக்கு வந்துடும். எல்லா விஷயத்துக்கும் தகுந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் தகுந்த மாதிரி வாழ்வாங்க. பத்து ரூபாய் இருந்தாலும் வாழ்வாங்க, பத்து லட்சம் இருந்தாலும் வாழ்வாங்க, பத்து கோடி இருந்தாலுமே வாழ்வாங்க. பெரிய பணக்காரங்க கிட்டயும் பேசுவாங்க, ஏழை கிட்டயுமே பேசுவாங்க. எப்படியா இருந்தாலும் வாழக்கூடிய திறமையும் பண்பும் இருக்கு. எல்லார்கிட்டயுமே எல்லா விதமான டாபிக்கும் பேசக்கூடியவங்க. என்னதான் இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுடைய மனசுல ஒரு ரகசியம் இருக்கும், கண்டே பிடிக்க முடியாது. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு நம்மளால சொல்லவே முடியாது. அவ்வளவு சீக்ரெட் பர்சன். அதே நேரத்துல இவங்களுக்கு இவங்கள தான் பிடிக்கும், இது மாதிரி தான் ஒரு டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால யோசிக்கவே முடியாது. இவங்க வந்து உப்பு பிடிச்சி சாப்பிடுவாங்க, சர்க்கரை சாப்பிடுவாங்க, டீ காஃபி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு அந்த இடம், நேரம், பொருள், காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே போயிட்டு இருப்பாங்க. குறை சொல்லாம பிரச்சனை வராம அந்த நேரத்தை கடந்தா போதும் கடந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இன்னொரு விஷயம், யாருக்குமே அட்வைஸ் வந்து பெருசா சொல்லவே மாட்டாங்க. நம்ம வந்து இந்த நேரத்தை ஒரு பயனுள்ளதா நம்ம இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொருள் கிடைக்கிற வரைக்கும் இவங்க வந்து போராடுவாங்க, ரொம்ப எஃபெக்ட் போடுவாங்க, அந்த விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து யாரையும் தேடி போகவே மாட்டாங்க. அவங்களால ஒரு காரியம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே மாட்டாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை நிறையவே இருக்கும். காரணம் என்னன்னா ஏழாம் வீட்டதிபதியும் பன்னெண்டாம் வீட்டதிபதியும் செவ்வாய். அதே மாதிரி புதன் வந்து ரொம்பவே சாதகமா இருக்கும், குடும்பஸ்தானாதிபதி. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் புதன். நல்ல புத்தி கூர்மை, நல்ல ஒரு மோஸ்ட்லி ரிஷபராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அப்படிங்கிறது ஒரு வரம். ஆனா அந்த வரம் வந்து இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் ஒரு மாற்றம் இருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே தனுசு தான். தனுசு ஒத்து வராது, அதே நேரத்துல துலாமும் ஒத்து வராது. ஆக ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணா ரிஷபராசி மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
வெளியே வந்து சொல்லிக்கலாம் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு, உள்ள அடி வாங்குறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய காதல் தோல்வி, திருமண தோல்வி, பண பிரச்சனை, இன்னும் சொல்லப்போனால் சூசைட் அட்டம் கூட அதிகமாக பண்ணக்கூடியவங்க ரிஷபராசி தான். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்குமே பொருந்தும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக நிறைய பிரச்சனைகள் இவங்க தான் வந்து இது பண்ணுறாங்க. பட்டு பட்டு தான் மேலே வருவாங்க. அந்த அளவுக்கு யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.